அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தேய்பிறை பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் மார்ச் மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி எப்பொழுது, தீபம் ஏற்றுவது எப்படி மற்றும் ஒரு அற்புதமான ஆன்மீக ஆலோசனை, நோய் தீர கடன் தீர இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. இந்த ஆன்மீக வழிபாட்டை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் வரும்பொழுதுதான் நாயினுடைய நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் உங்களுக்கு புரியும். அதை போலதான் சில மனிதர்களும் கணிப்பது மிக மிக கடினம், கவனமாக பழக வேண்டும். தேய்பிறை பஞ்சமி முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பதினேழு சனிக்கிழமை அன்று மாலை ஆறு இருபத்தி ஏழு வரை தேய்பிறை பஞ்சமி இருக்கின்றது. இந்த தேய்பிறை பஞ்சமி மிக மிக விசேஷமானது. என்ன விசேஷம் தெரியுமா? சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி, நான் சொல்லும் இந்த பஞ்சமி தீப வழிபாடு வராகியம்மனின் பரிபூர்ணமான அருளையும் உங்கள் மனதிற்கு தைரியத்தையும் ஏற்படுத்தும் அற்புதமான தீப வழிபாடு. அருமையான பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, தவற விட்டு விடாதீர்கள். அன்று உங்கள் வீட்டில் வராகி அம்மனுக்கு Panchami deebam ஏற்ற உகந்த நேரம் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு இருபத்தி ஏழு வரை. இந்த நேரத்தில் Panchami deebam ஏற்ற வேண்டும். எங்கு ஏற்ற வேண்டும்? பூஜை அறையில் ஏற்றலாம், அல்லது சமையல் அறையில் ஏற்றலாம், அல்லது உங்கள் வீட்டின் மையப்பகுதி அதாவது ஹாலில் ஏற்றலாம். எப்படி ஏற்ற வேண்டும்? ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டு மேலே வா வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு மேலே ஒரு விளக்கு, அந்த விளக்கில் ஐந்து இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். வடக்கு நோக்கி விளக்கு எரிய வேண்டும். பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி ஏதேனும் நெய்வேத்தியங்களை வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியில் வராகி அம்மனின் தரிசனத்தை பார்த்து ஓ வராகி தாயே போற்றிவோம் என்று இருபத்தி ஏழு முறை சொல்லி பஞ்சமி தீப வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு அந்த விளக்கை மூன்று முறை வலம் வந்து வழிபாடு செய்யணும். அதுதான் சூட்சமம். இந்த பஞ்சமி தீபத்தை வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்கள் நாட்டில் மாலை ஐந்துலேருந்து ஆறு இருபத்தி ஏழுக்குள்ள இந்த பஞ்சமி தீப வழிபாடை செய்யுங்கள். அடுத்ததாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் பிரச்சனையும் தீர வேண்டும் என்றால் அன்று ஏதேனும் அம்மன் ஆலயத்திற்கு நெய் வாங்கி தானம் பண்ணுங்க. அதே போல நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதேனும் கிழங்கு வகைகளை சமைக்காமல் பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு கிழங்கு வகைகளை நைவேத்தியமாக அம்மனுக்கு படைத்து தூபதீபம் காட்டி வழிபாடு முடிந்த பிறகு அந்த கிழங்கு வகைகளை எடுத்து நீங்கள் சமைத்து பிரசாதமாக வீட்டில் இருக்க எல்லோருக்கும் பரிமாறலாம்.
Theipirai panjami தவற விட்டு விடாதீர்கள். அருமையான ஒரு தீபம் Panchami deebam ஏற்றினால் நல்லது நடக்கும், மனதைரியம் ஏற்படும், மன தெளிவு ஏற்படும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பண பிரச்சனைகளும் தீர நாற்பத்தி எட்டு நாட்கள் தவம், ஆன்மீக தவம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஆன்மீக தவம் மேற்கொள்ள தயாரா? மேலும் தமிழ் புத்தாண்டு முதல் நாங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய வாஸ்து குறிப்புகள் பயிற்சிக்கு, அதாவது எந்த பொருளை வீட்டில் எந்த திசையில் எந்த மூலையில் எந்த அறையில் வைக்கணுங்கிற இந்த குறிப்புகளை கற்றுக்கொள்ள தயாரா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இரண்டு பயிற்சிகள் பற்றிய விளக்கத்தை தருகின்றேன். மேலும் குரு பயிற்சி பரிகார ரட்சைக்கு முன்பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.